நாலாம் அதிகாரம் பதினோராவது வசனம் வாசிங்க. நாலு பதினொன்று வாசிங்க.
தமது வீட்டிற்குள் தமது படுக்கையின் மேல் படுத்திருந்த நீதிமானை கொலை செய்த பொல்லாத மனுஷருக்கு எவ்வளவு அதிகமாய் ஆக்கினை செய்ய வேண்டும்.
நீதிமானை கொலை செய்தார்கள். யாரை பத்தி சொல்றான் தெரியுமா? சவுலுடைய பையனை பத்தி பேசுறான். சவுலுடைய பையனை கொன்னுட்டாங்க. கொன்னுட்டு வந்து சொல்றாங்க, உனக்கு இருந்த ஒரே எதிரிப்பா, சவுல் குடும்பத்தில் ஒரே ஒரு ஆள் தான் பாக்கி இருந்தான், இவன் தான் தன்னை ராஜான்னு சொன்னான். அப்னேர் வந்து இவனை தான் அபிஷேகம் பண்ணான். உனக்கு இருந்த ஃபைனல் எதிரி, ஃபைனல் எதிரியை நாங்கள் க்ளோஸ் பண்ணிட்டோம், உனக்கு எதிரியே கிடையாது அப்படின்னு சந்தோஷமாக வந்து சொல்கிறாங்க. அவன் சொல்கிறான், நீ யாரை கொன்ன தெரியுமா? என் எதிரியை கொல்லலை, ஒரு நீதிமானை கொன்னு இருக்கிற. யார் அவன்? உன்னை விரட்டினவன். அப்னேர்ட்ட சொல்லி எப்படியாவது என்ன சொல்கிறான், இவனை கொன்னு போடுன்னு சொல்கிறான் தாவீதை. அவன் செத்ததுக்கு தாவீது சொல்கிறான், நீங்கள் கொன்னது என்னுடைய எதிரியை அல்ல, நீங்கள் கொன்னது ஒரு நீதிமானை. இந்த சுபாவம் உங்களுக்கு எனக்கும் வந்துடுச்சுனாலே தேவசாயல் வந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த சுபாவம் உடனே வராது, எல்லாருக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. வரணும், கர்த்தர் அதான் விரும்புகிறார். நமக்கு விரோதமாக வாழ்நாளெல்லாம் செயல்பட்டவங்க, நமக்கு விரோதமாக வாழ்நாளெல்லாம் பேசினவங்க, குற்றப்படுத்தினவங்க, நம்மளை எப்படியாவது ஒழிக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு நாள் ஒழிஞ்சிட்டாங்கன்னு நினைக்கும் போது உங்கள் இருதயத்தில் சந்தோஷம் வரக்கூடாது என்று கர்த்தர் நினைக்கிறார். அவனும் தேவனுடைய பிள்ளை தான். ஒரு முறை ஆண்டவர் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. ஒரு பிரச்சனை வந்தபோது கர்த்தருடைய மனநிலையை எனக்கு உணர்த்தினார் பரிசுத்தாவியானவர். ஒரு பிரச்சனை வந்தபோது நம்ம ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல ஜெபம் பண்ணுவோம், ஆண்டவரே இப்படி பண்ணுறாங்களே ஆண்டவரே அப்படின்னும் போது ஆண்டவர் சொல்கிறாரு, அவனையும் தேவசாயலில் நான் தானே உண்டாக்குனேன். நீ தப்பு செய்யும் போது உன்னை அந்த தப்பில் சாக விடாமல் பாதுகாத்தன்னா, அவன் தப்பு செய்யும் போது அவனை நான் என்ன செய்யணும்? சாகாமல் பாதுகாத்து உன்னை எப்படி உணர்த்தி நல்லவனாக மாற்றினோ அதே மாதிரி அவனையும் உணர்த்தி நான் என்ன பண்ணணும்? நல்லவனாக மாற்றணும். நீ என்னை அட்வொகேட்டாக இருக்க சொல்கிற, உனக்கு உன் சார்பாக என்ன செய்கிற? அட்வொகேட்டாக நியமிக்கிற என்ன, எனக்காக பேசுங்க, அவனுக்கு வழக்காடுங்க. கர்த்தர் சொல்கிறாரு, உனக்கு மட்டும் நான் அட்வொகேட் இல்லை, அவனுக்கும் நான் தான் அட்வொகேட்டு. உனக்கு மட்டும் நான் அப்பா இல்லை, அவனுக்கும் நான் தான் அப்பா. மூத்த குமாரனுக்கு மட்டும் நான் தகப்பன் அல்ல, இளைய குமாரனுக்கும் நான் தான் தகப்பன். அவன் தப்பு செஞ்சுட்டு திரும்பி வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன். உனக்கு நான் வெயிட் பண்ணல, அவனுக்கும் வெயிட் பண்ணுவேன். அவன் மாறணும், அவன் மாறுறதுக்கு தான் வெயிட் பண்ணுறேன். ஆண்டவரே அவன் இப்படியே பண்ணிகிட்டே இருக்கானே, அவன் அப்படியே பண்ணிட்டு மனம் திரும்பாம போனால் அந்த பண்ணினதுக்கான ஒரு பிரதிபலன் அவனுக்கு வரும். அது அவனுக்கு அது நியாய தீர்ப்பு, அது நடக்கும். ஆனால் அவன் மனம் திரும்ப வேண்டும் என்பதுதான் கர்த்தருடைய திட்டம்.
கர்த்தர் அதுக்கான முயற்சியை செஞ்சுக்கிட்டே இருப்பார். நமக்கு செஞ்ச ஆண்டவர் அவனுக்கும் செய்வார். துன்மார்க்கனே சாகக்கூடாதுன்னு கர்த்தர் நினைக்கிறார். அப்படி இருக்கும்போது ஒரு தேவ பிள்ளை தப்பாக செய்யும் போது அவன் போகிற ரூட்டே தப்பான ரூட்டு, அதுக்கான முடிவு அவனுக்கு கிடைக்கிற ஒரு நாள் விட்டுரு. நீ ஏன் அவன்கிட்ட போய் சண்டை போடுற? நீயும் போடாத, என்னையும் கூப்பிடாத. அப்போ அவனுக்கு நியாய தீர்ப்பே இல்லையா? அவன் போகிறதே ஹைவேஸில் வேகமாக போயிட்டு இருக்கான். எங்கேயோ ஒரு இடத்துல இப்படியே போனான்னா முட்டுவான். நீ நடுவில் குச்சி விடாத, நடுவில் எதையாவது போட்டு அவனை கீழே தள்ளணும்னு நினைக்காத. அவனே ஒரு நாள் இந்த வேகத்துக்கு என்ன ஆவான்? தள்ள போ. அவன் போகிற ரூட் அப்படி இருக்கு. ஆனால் உன் எண்ணம் அவன் வீழணும்னு இருக்கக்கூடாது. அவனையும் காப்பாற்றுங்க ஆண்டவரே. ஏன்னா என்னை காப்பாற்றின ஆண்டவர் தான் அவனுக்கும் ஆண்டவர், என்னை ரட்சித்த தேவன் தான் அவனுக்கும் தேவன். இந்த அன்பு வரணும்னா பிதாவின் அன்பை புரிஞ்சாதான் இது நமக்கு வரும். அந்த சுபாவம் நமக்கு வரணும்னா பிதாவோடைய அன்பு என்னன்னு புரியணும். அதனால தான் பேதுரு எழுதுவார், பிதாவை அறிகிற அறிவுன்னு எழுதுவார். அந்த ஸ்தானத்துக்கு நம்ம வந்துடணும். நம்முடைய எதிரியை கூட மன்னித்து அவன் ரட்சிக்க பண்ணணும்னு ஜெபம் பண்ணணும். இப்போ ஒருத்தன் செத்துட்டான். செத்த உடனே சவுல் சொல்றான், தாவீது சொல்கிறான், ஐயோ ஒரு பராக்கிரமசாலி செத்து போனானே, ஐயோ உன்னை அவன் என்ன நினச்சி வந்துட்டான் தெரியுமா? இவன் செத்துட்டான்னு சொன்னால் தாவீது என்னவாயிருவார்? சந்தோஷமாயிருவார், வெகுமதி கொடுப்பாருன்னு. அவன் சொல்கிறான், கொல்றான் அவனை, எப்பட்றா கொன்ன நீ அவனை? சில நேரத்தில் நாம் யாருக்காவது எதிரின்னு தெரிஞ்ச உடனே அவனுக்கு எதிரி நம்ம கூட வந்துடுவான். அவன் வந்துடுவான். அவன் வந்து என்ன தெரியுமா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அவனை அழிக்கலாம், நமக்கு ஒரே சந்தோஷமாயிரும். அப்பா நமக்கு கூட தோல் கொடுக்கறத இன்னொருத்தன் வந்துட்டான். ஆண்டவர் சொல்கிறார், அவனை கொல்லு முதல்ல, இவன் உன் சுபாவத்தை கெடுக்கிறவன், நான் உன்னை தேவ சாயலாக மாற்றிக்கிட்டு இருக்கிறேன், இவன் என்ன பண்ணுறான், உன்னை திருப்பி மனுஷ சாயலாக மாத்துறான். இவனை கொல்லு முதல்ல, அப்புறம் அவனை கொல்லலாம். எப்பவுமே சொல்கிறேன், இன்னொருத்தனை அழியணும்னு நம்ம வாழ்க்கையில் நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவன் செய்கிறது தப்பாக இருந்தால் அந்த அழிவு அவனுக்கு தானாய் வரும். அவன் ரூட் அதானா அது தானாக வரும். நம்முடைய வேலை அவன் அழிய வேண்டும் என்பது அல்ல. நம்முடைய வேலை அவனையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும், வாழ்ந்துட்டு போட்டோம். பல நேரங்களில் கர்த்தர் அதை நம்மக்கிட்ட எதிர்பார்க்கிறார். இது சில நேரத்தில் யாராவது நம்ம அப்படி பண்ணும்போது நமக்கு தோணும், இவனை ஒரு வழி பண்ணிடலான்னு. ஆண்டவர் சொல்றார், விடு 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 விடு, விட்டுட்டு போயிட்டே இரு. அதனால் நான் இப்பவும் சொல்கிறேன், அதனால் நீங்களும் நானும் தாழ்ந்து போக போகிறதில்லை. நீங்களும் நானும் வர வர பலத்து கொண்டே தான் போவோம். நம்முடைய எதிரியை தூரம் தள்ளிட்டே போயிட்டீங்கன்னா, விட்டு ஓடிட்டே அவனை அவனை பற்றி கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. ஒரு நாள் அவன் இல்லாமல் போவான். வசனம் சொல்லுது, தாவீது வர வர பலத்தான், சவுலின் குடும்பத்தாரோ பலவீன. காரணம் என்ன? அவன் இவனை கொல்லணும்னே தேடிக்கிட்டு இருக்கிறான். சவுலும் தேடினான், அவன் பையனும் தேடினான். அவன் குடும்பம் ஒருத்தன் கூட இல்லாமல் போயிட்டாங்க. ஆனால் தாவீது கொல்லணும்னு தெரியல, என்னை விடுங்கடா, நான் பாட்டு என் ஆண்டவரோட இருக்கிறேன், என்னை விட்டுருங்க, அவன் பாட்டுன்னு இருந்தான். ஆனால் வசனம் சொல்லுது, தாவீது வர வர பலத்தான், கர்த்தர் அவனை ராஜாவாக உட்கார வைத்தார். இது தாவீது இருந்த ரெண்டாவது மிக முக்கியமான சுபாவம். இந்த சுபாவத்தை நம்ம கர்த்தர்கிட்ட கேட்கணும் கண்டிப்பாக. ஆண்டவரே, ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணதுக்கு எப்பவுமே ரெடிங்க. ஆனால் நம்ம அந்த வாக்குத்தத்தத்துக்கு நாம் வந்து தகுதியாக இருக்கிறோமான்னு கர்த்தர் பார்க்குறாரு. ஆண்டவர் உங்களை என்னையும் பணக்காரனாக்கிறதுக்கு அப்படின்ற நேரத்தில் ஆக்கிட்டு போயிடுவார். ஒரே ஒரு செகண்ட் கர்த்தர் நினச்சா ஒரே ஒரு செகண்டில் பணக்காரன் ஆக்கிடுவார். ஆனால் அந்த பணம் வந்த பிறகு நீங்கள் கரெக்டாக இருப்பீங்களான்னு கர்த்தர் பார்ப்பார். நீங்கள் கரெக்டாக இருக்க மாட்டீங்கன்னா அந்த பணத்தை கர்த்தர் உங்களுக்கு தர மாட்டார். ஏன்னா பணத்தை விட கர்த்தருக்கு நீங்கள் தான் முக்கியம், உங்கள் ஆத்துமா தான் முக்கியம். அதை கொடுத்து என் பிள்ளை வீழ்ந்து போவதை விட அதை கொடுக்காமல் என் பிள்ளையை நான் பாதுகாப்பது நல்லதுன்னு நினைப்பார் ஆண்டவர். ஆண்டவருக்கு எப்பவுமே நம்மை ஆசீர்வதிக்கிறது பெரிய விஷயமே இல்லை. அந்த ஆசீர்வாதத்துக்கு தகுதி உடையவர்களாய் நீங்களும் நானும் மாறணுங்கிறது தான் அவருக்கு முக்கியம். அந்த ஆசீர்வாதம் உங்களுடைய என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மாத்திரம் அது என்னவா இருக்கக்கூடாது, தடையாக இருக்கவே கூடாதுன்னு விரும்புவார். ஏன்னா ஆசீர்வாதம் பரலோகத்துக்கு வராது, நீங்களும் நானும் தான் பரலோகத்துக்கு வரப்போகிறோம். அல்லேலூயா. அப்போ தாவீதுடைய பலம் எதில் இருந்துச்சு? வர வர பலத்தானா எதில் இருந்துச்சுன்னா அவனுடைய ஸ்ட்ரக்சரோ அல்லது அவனுக்கு உண்டான பவரோ இல்லை, அவனுடைய ஸ்பிரிச்சுவாலிட்டியில ப பலன் இருந்துச்சு. கர்த்தர்கிட்ட காத்திருக்கிறதுல பலன் இருந்துச்சு. அடுத்தவங்களை மன்னிக்கிறதுல ஒரு பலன் இருந்துச்சு. எதிரிகளை தன்னோடு கூட, அவனுக்கு எதிரி எனக்கும் எதிரி, ஆஹா இல்லை அவனுக்கு நீ எதிரி விட்டுரு, எனக்கு யாரும் எதிரி கிடையாது, நான் எல்லாரையும் நேசிக்கிறேன். இதுதான் தாவீதுடைய பலம். இந்த பலம் நமக்கு வர ஆரம்பிச்சிருச்சுன்னா கர்த்தர் நம்மை ராஜாவாக்க உட்கார வைப்பார். அல்லேலூயா. இன்னும் ராஜாவாக்குவார். நாலு இடத்துக்கு ராஜாவாக்குவார். நம்ம இன்னைக்கு ஒரு இடத்துக்கு தான் ராஜாவாகியிருப்போம், ஒரே ஒரு இடத்துக்கு மட்டும். கர்த்தர் நாலு லெவலில் நம்மளை உயர்த்தி மேலே கொண்டு போய் உட்கார வைப்பார். நீங்களும் நானும் எதிர்பார்க்காத அளவுக்கு கர்த்தர் ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆனால் கர்த்தருக்கு தேவை அந்த ஆசீர்வாதத்தை தாங்கக்கூடிய அளவுக்கு நீங்களும் நானும் மெச்சூர் ஆகணுமாங்கிறதா முக்கியம். அதை ஆகும்போது கர்த்தர் எல்லாவற்றையும் தர வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. நம்ம ஜெபம் பண்ணலாமா தேவ சமூகத்தில்? நம்மள ஏந்திரிப்போமா? கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் மாத்திரம் உங்களை ஆராய்ந்து பாருங்க. கர்த்தர் உங்களுக்கு எவ்வளோ விஷயங்களை வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார், எவ்வளோ காரியங்களை கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். அவ்வளோ காரியங்களை வாக்குத்தத்தம் பண்ணியும் ஏன் அது இன்னும் நடக்கவில்லை? கர்த்தர் உங்கள்கிட்ட வசனத்தில் பேசியிருப்பார், தீர்க்கதரிசிகள் வழியாக உறுதிப்படுத்தி இருப்பார், பல நேரங்களில் ஆவியானவர் உங்களோடு கூட இடைப்பட்டு இருப்பார். அது உங்கள் ஊழிய பாதையிலையோ ஆவிக்குரிய பாதையிலையோ உலக பிரகாரமாயோ உங்களுடைய வேலையிலையோ படிப்பிலையோ பிஸ்னஸ்லையோ கர்த்தர் சில காரியங்களை உங்களுக்கு சொல்லியிருப்பார். நீங்களும் நானும் வர வர பலத்து வளர்ச்சி அடையணுங்கிறது தான் கர்த்தருடைய விருப்பம். அதுக்கான வாக்குத்தத்தத்தையும் சொல்லியிருப்பார். ஏன் அது வரவில்லை, ஏன் இன்னும் வரல அப்படின்னா, அந்த வாக்குத்தத்தத்தை அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிற அளவுக்கு நாம இன்னும் மெச்சூர்ட் ஆனோமான்னு பைபிள் பார்க்குது.
சில நேரங்களில் உலகத்தார் சொல்கிறத நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, அவன் புது பணக்காரங்க, அதனால தான் இந்த ஆட்டம் ஆடுறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட அர்த்தம் என்னன்னா, அந்த ஆசீர்வாதம் வந்த பிறகு அந்த ஆசீர்வாதத்தை வைத்துக்கொண்டு அவர்கள் தலைக்கால் புரியாமல அப்படியே அடுத்தவங்களை ரொம்ப கேவலமாக நடத்தி ஒரு மாதிரி நடப்பாங்க. அதை பார்த்தவங்க சொல்லுவாங்க. அதே நேரத்தில் பரம்பரை பரம்பரையாக பணக்காராக இருக்கிறவங்கள, ஒரு பத்து தலைமுறையாக பணக்காராக இருக்கிற கோடீஸ்வரங்க எத்தனையோ பேர் இருக்கு. அவங்கெல்லாம் பாருங்கள் ரொம்ப சிம்பிளாக ரொம்ப சாதாரணமாக. ஆனால் அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா கர்த்தர் பெரிய அளவு ஆசீர்வாதத்தை கொடுத்துருப்பார். ஆனால் அதெல்லாம் அவங்க கவலையே பட மாட்டாங்க, ரொம்ப கேஷுவலாக இருப்பாங்க. ஏன்னா அந்த ஆசீர்வாதம் அவர்களை அசைக்காது. அந்த ஆசீர்வாதத்தை அவர்கள் பொருட்டாக நினைக்கல. ஏன்னா அந்த ஆசீர்வாதத்தை அவர்கள் பத்து தலைமுறையாக பார்த்து இது ஒன்றும் இல்லைங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டான். அவனை நம்பி பார்த்தீங்கன்னா இன்னும் கர்த்தர் கொடுப்பார். ஏன்? அவன் அதுக்கு உண்மையாக இருக்கிறான். ஆசீர்வாதத்தை அல்ல, அதை அவன் மேன்மையாக கருதலை. அந்த மாதிரி தான் உங்களை எண்ணி கர்த்தர் எதிர்பார்க்கிறார். சில காரியங்களை கர்த்தர் கொடுக்கும் போது அதில் நம்ம கொஞ்சம் ஆடக்கூடாதுன்னு ஆண்டவர் பார்க்கிறார். தாவீதை ராஜாவாக்குனதுக்கும் சாலமோனை ராஜாவாக்குனதுக்கும் அதான் வித்தியாசம். தாவீது இந்த பாடுகள் பட்டு வந்ததுனால அவன் ராஜாவாகும் போது எந்த ஆட்டத்தையும் ஆடலை. ஆனால் சாலமோன் ராஜாவான போது அவன் எல்லாத்தையும் கர்த்தருக்கு விரோதமாக செய்ய தொடங்கிட்டான். அவன் பையன் அதை விட மோசம், ரெகொபெயாம். அதை விட காரணம் என்ன? இவங்க யாருக்கும் அந்த மெச்சூரிட்டி இல்லை. நான் உனக்கு சொன்ன வாக்கு தத்தங்களில் ஒன்று கூட விழுந்து போகாது, வார்த்தையின் உறுப்பு கூட விழுந்து போகாது. நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை நான் கைவிடுகிறது இல்லை. அழைத்த அழைப்பும் கிருபா வரங்களும் மாறாதவைகள். ஆண்டவர் உனக்கு சொன்னது சொன்னது தான். ஆனால் அதுக்கேற்ற இடத்துக்கு நீங்க வந்துட்டீங்களான்னு பாருங்க. ஸ்பிரிச்சுவல் மெச்சூரிட்டி வந்துருச்சான்னு பாருங்க. அந்த ஆசீர்வாதம் உன்னை அசைக்காதுன்னு பரலோகம் உங்க மேல நம்பிக்கை வச்சிருச்சான்னு பாருங்க. பரலோகம் நம்பிருச்சு, கண்டிப்பா கர்த்தர் அதை உங்களுக்கு தந்துருவார். அந்த நம்பிக்கையை பரலோகத்திலிருந்து வாங்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. இப்போ நம்ம ஒரே ஒரு காரியத்துக்கு சொல்லி ஜெபம் பண்ண போகிறோம். என்னை நம்புங்கப்பா ஆண்டவரே, நீர் என்னை நம்புங்க ஆண்டவரே. நீர் சொன்ன வாக்கு தத்தங்களுக்கு நான் சுதந்திரவாளியாய் மாறுவதற்கு என்னை மாற்றுங்க ஆண்டவரே. எனக்கு வாக்கு தத்தங்களால் வர ஆசீர்வாதங்கள் அல்ல அப்பா, நீங்கள் தான் எனக்கு மேன்மை. அதனால தான் தாவீது கடைசி வரைக்கும் சொல்லுவான், ஆடுகளுக்கு பின்னால் அலைந்து கொண்டிருந்த என்னை. அவன் அதை மறக்கவே மாட்டான். கர்த்தர் எதிர்பார்க்கறது அதை தான். உன் இளவயது பக்தியை கர்த்தர் நினைத்திருக்கிறார். நீ ஆதியிலே கொண்டிருந்த அன்பை கர்த்தர் நினைக்கிறார். இதெல்லாம் வந்த பிறகு அது மாறக்கூடாதுன்னு கர்த்தர் விரும்புகிறார். ஒப்பு கொடுப்போமா? தேவ சமூகத்தில் இன்னைக்கு கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே நீர் இன்னைக்கு சொன்ன வாக்குத்தத்தங்களை சுதந்திரிப்பதற்கு எங்கிட்ட எது தடையாக இருக்குதோ இன்னைக்கு அதை ஒப்பு கொடுக்குற ஆண்டவரே. நான் அதை சுதந்திரிப்பதற்கு நான் சுதந்திரவாளியாய் மாறணும் ஆண்டவரே. எல்லா தடைகளும் மாறட்டும். எங்கள் சர்வ வல்லமை உள்ள தகப்பனே, இந்த அருமையான வேளைக்காக ஸ்தோத்திரம். கரங்களை உயர்த்தி ஜெபிக்கிற ஒவ்வொருத்தருக்காய் நாங்கள் ஜெபித்துக்கோ ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருத்தருக்கும் வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறீங்க, ஒவ்வொருத்தருக்கும் அதை நிறைவேற்றும்படி காத்திருக்கிறீங்க. இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் அதை சுதந்திரிக்க கர்த்தர் கிருபை தருவீராக ஆண்டவரே. நாங்கள் உயர்த்தப்படும் போது எங்களுக்குள்ள எந்த விதமான பெருமையோ ஆண்டவரே, எதிரியை பழி வாங்கணுங்கிற எண்ணமோ, சீக்கிரத்தில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கிற அந்த பொறுமையின்மையோ இல்லாதபடி நீடிய பொறுமை என்கிற ஆவிக்குரிய கனியோடு நாங்கள் காத்திருக்க கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. நீங்கள் எங்களை உயர்த்துகிற வரைக்கும் பலத்த கரத்துக்குள் அடங்கி இருக்க எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. நாங்கள் உயர்த்தப்படும் போது ஆண்டவரே கீழே இருக்கிறவங்களை என்னோடு கூட இழுத்துக்கொள்வே நீங்கள் சொன்னீங்கப்பா. அதே மாதிரி நாங்களும் எங்களுக்கு கீழே இருக்கிறவங்களை மிதிக்காதபடிக்கு எங்களோடு கூட இழுத்துக்கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டும். மகிமையுள்ள கரத்தில் தாழ்த்துகிறோம் எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.